கிருஷ்ணகிரியில் சுமார் இரண்டு கோடி மதிப்பிலான திமிங்கலத்தின் எச்சம் வைத்திருந்த இரண்டு பேரை வனத்துறையினர் கைது செய்தனர். கிருஷ்ணகிரி டோல்கேட் அருகே சிலர் திமிங்கலத்தின் எச்சத்தை விற்பனை செய்ய கொண்டு செல்லப்படுவதாக ஓசூர் வனக்கோட்ட வன உயிரின காப்பாளர் பகவன் ஜெகதீஷ் சுதாகருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இதனைத் தொடர்ந்து கிருஷ்ணகிரி வனசரகர் முனியப்பனின் தலைமையிலான வனத்துறையினர் டோல்கேட் அருகே வாகன சோதனையில் ஈடுபட்டனர்.
அப்போது அவ்வழியே இருசக்கர வாகனத்தில் சந்தேகத்திற்கிடமாக வந்த இரண்டு பேரை பிடித்து சோதனை செய்தனர். அவர்களிடம் திமிங்கலத்தின் எச்சம் இருந்ததை கண்டுபிடித்தனர். விசாரணையில் அவர்கள் கிருஷ்ணகிரி அடுத்த அவதானப்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த கரண்குமார், கிருஷ்ணகிரி பழையம்பேட்டை அருந்ததி மாரியம்மன் கோவில் பகுதியைச் சேர்ந்த முகமது பாகத் என்பதும் தெரிய வந்தது. இது குறித்து வழக்கு பதிவு செய்த வனத்துறையினர் இரண்டு பேரையும் கைது செய்து அவர்களிடமிருந்து சுமார் இரண்டு கோடி மதிப்பிலான திமிங்கலத்தின் எச்சத்தை பறிமுதல் செய்தனர். இது குறித்து வனத்துறை அலுவலர்கள் கூறுகையில், கடலில் அலைகளால் கரைக்கு அடித்து வரும்போது திமிங்கலத்தின் வயிற்றில் இயற்கையாகவே அம்பர்கிரிஸ் என்னும் திரவம் சுரக்கிறது. இந்த திரவம் உருண்டையாக வடிவெடுக்கிறது. இந்த எச்சம் திமிங்கலம் என்பது தனது வாயிலிருந்து வாந்தி எடுக்கிறது. இவ்வாறு திமிங்கலம் போடும் எச்சம் அல்லது வாந்தி அம்பர்கிரிஸ் என அழைக்கப்படுகிறது. இதனை நெருப்பினால் சூடு காட்டினால் மணம் கமழும், வாசனை வெளிவரும். அதனால் கடலில் உள்ள திமிங்கலத்தின் எச்சமாக வெளிவரும் இந்த திரவமானது கள்ள சந்தைகளில் பல்வேறு வாசனை திரவியம் மற்றும் பல்வேறு மருந்து பொருட்கள் தயாரிக்க பயன்படுகிறது என்றனர்.